Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் இயேசுவானவர் எதற்காக வந்தார், நம்ம என்ன பண்ணணும், அந்த காரியங்களை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அதே லூக்கா 4வது அதிகாரத்தில் 18வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை கொடுக்கிறதற்காக இயேசுவானவர் இந்த உலகத்திற்கு வந்தார். சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை கொடுக்கிறதற்காக. யோசித்து பாருங்களேன், ஆண்டவர் விண்ணகத்தை விட்டு, பரலோக தந்தையை விட்டு, தான் தேவனுடைய குமாரன் என்கிற ஒரு சூழ்நிலையை விட்டு அவர் நமக்காய், உங்களுக்காய், எனக்காய் இந்த பூவுலகத்திற்கு வந்தார். எதற்காக? சிறைப்பட்டவர்களை விடுதலை கொடுக்கிறதுக்காக, சிறைப்பட்டவர்களுடைய விடுதலையையும். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை கொடுக்கிற அந்த ஊழியத்தை கர்த்தர் நினைப்பூட்டு சொல்கிறார். யோசித்து பாருங்களேன், சிறைனா ஒண்ணு நினைச்சுப்பீங்க, ஜெயில் மினிஸ்ட்ரி கிடையாதுங்க. மனதளவில் நிறைய சிறைகள் உண்டு. பணத்துல வந்து மாட்டிக்கொண்டவர்கள் இருக்காங்க. மனதளவில் மற்ற அன்காட்லி சோல் டைய டேகோட இருக்கிறவங்க, சோல் டையோட இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆண்டவருக்கு பிரியமில்லாத உறவு முறைகளில் இருக்கிறவங்க, அதை தான் நான் அன்காட்லி சோல் டைன்னு சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, வேற என்ன சிறை? ஆன்லைன் கேம்லிங், அதற்கு சிறை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதில் போய் மாட்டிப்பாங்க, அதுலேருந்து வெளியே வர்றதுக்கே தெரியாது. இன்னொருத்தவங்களை பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ், பணத்தை போடுவாங்க, இதுலேருந்து அதை தூக்கி போடுவாங்க, அதுலேருந்து இதை தூக்கி போடுவாங்க. அவங்களுக்கு அதுலேருந்து வெளியே வரவும் தெரியாது. இருக்கிற பண நெருக்கடியை அவங்களால சமாளிக்கவும் முடியாது. இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை. சிறை தன்னுடைய மனதளவில் சத்ருவோட மாயைக்கு சிறைப்பட்டவர்களாக இருக்காங்களா? நிறைய பேரை பாருங்க, எனக்கு தெரியல, இதை நான் யோசிக்க கூட இல்லை, ஆனால் இந்த வார்த்தைகளை சொல்லும்போது கர்த்தர் எனக்கு ஒரு காரியத்தை பார்த்து சொல்லுகிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அண்ணன், அக்கா, தம்பி, தங்கச்சி, நீங்கள் யாருன்னே தெரியல, அப்பா அம்மாவா கூட இருக்கலாம், நீங்கள் வயதானவர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, ப்ரொனோகிராஃபிக்கு அடிக்டடு. அதை ஆண்டவர் எனக்கு காண்பிக்கிறார். இதை நான் சொல்லணும்னு நினைக்கல, ஆவியானவர் எனக்கு நினைப்பூட்டுகிறார். நிறைய பேருக்கு பார்த்துருக்கீங்களா, மொபைலில் ப்ரொனோகிராஃபிக்கு அடிக்டட். ப்ரொனோகிராஃபினா பார்க்கக்கூடாத காரியங்களை நம்முடைய கண்கள் பார்ப்பது, வயதுக்கு மிஞ்சிய காரியங்களை பார்ப்பது. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் யூடியூப் ஷார்ட்ஸ்க்கு அடிமைத்தனங்களாக இருப்பாங்க, சிறைப்பட்டு இருப்பாங்க. யூடியூப் ஷார்ட்ஸ் பார்த்துருக்கீங்களா? ஒன்றை பார்ப்பீங்க, அதுலேருந்து இன்னொன்று, அதுலேருந்து இன்னொன்று. சமையல் குறிப்பு பார்க்குறேன்னு சொல்லுவீங்க, ஆனால் யூடியூப் ஷார்ட்ஸில் வேறு இதுலேயோ உட்காந்துட்டு இருப்பீங்க.
இன்னாருக்கு இன்னாருன்றதை பார்ப்பீங்க. எவனோ யாரையோ கல்யாணம் பண்ண கதையே நம்ம உட்காந்து பார்த்துட்டு இருப்போம். நேரங்கள் விரயமாகி தான் கொண்டு இருக்கோம். அதனால எந்தவித உபயோகமும் இல்லை. இப்படி மொபைலோட சிறைப்பட்டு இருக்கிற அனுபவம் நமக்கு இருக்கிற மொபைலுக்கு அடிமைகளாக நம்ம இருக்கோமா? இன்றைக்கு இயேசுவானவர் சிறைப்பட்டவர்களை ஆண்டவர் விடுதலையாக்குகிறதற்காக இந்த உலகத்திற்கு வந்தாராம். இன்றைக்கு உங்களையும் என்னையும் ஆண்டவர் பார்த்து சொல்கிறார், நீ எந்த சிறையில் இருக்கியோ இயேசுவானவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். எந்த சிறைத்தனத்துல இருக்கிறியோ, எந்த அடிமைத்தனத்துல இருக்கியோ, இயேசுவானவர் அன்றைக்கு மட்டுமல்ல இன்றைக்கும் நமக்கு விடுதலை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விடுதலையின் நாயகன் அவர். எந்த விடுதலைக்காய் நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, எந்த ஆண்டவருக்கு பிரியம் இல்லாத ஆத்ம பிணைப்புல நீங்க காணப்படுறீங்களோ, இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், நிச்சயமாகவே அவரை நோக்கி பாருங்க, உங்க முகத்தை அவர் வெட்கப்படுத்தாமல் அவர் பிரகாசிக்க பண்ணுகிற தேவன். அவரை நோக்கி பாருங்க. எந்த அடிமைத்தனம் வேணா இருக்கலாம், வெளியே சொல்ல முடியாத அடிமைத்தனங்கள் வேணா இருக்கலாம், போதை வஸ்துகளின் அடிமைத்தனங்கள் கூட இருக்கலாம். இந்த இரவிலே நீங்கள் உண்மையாய் கர்த்தரை நோக்கி அபயமிடுவீர்களானால், கர்த்தரை நோக்கி கெஞ்சுவீர்களானால், இந்த இரவிலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலையை கட்டளையிடுவார். மனிதனை மண்ணினாலே உருவாக்கினவருக்கு நம்முடைய சிந்தனைகளையும் நம்முடைய சரீரத்தின் உறுப்புகளையும் மாற்றுவது அவருக்கு லேசான காரியம். எந்த சிறைத்தனம் இருக்கிறதோ, எந்த அடிமைத்தனம் இருக்கிறதோ, இந்த இரவிலே கர்த்தர் நமக்கு விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எந்த சிறையிருப்புல நாங்கள் இருந்தாலும் எங்களை விடுவிக்க வல்ல தேவன் நீங்க மட்டும்தான். இந்த இரவுல என்னோடு இணைந்து யார் யார் எந்தெந்த அடிமைத்தனங்களிலிருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறாங்களோ ஆண்டவரே ஏசப்பா நீங்க உதவி செய்யுங்க. இந்த காரியத்துக்கு நான் ஜெபித்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் எனக்கு ஒரு தரிசனத்தை காண்பிக்கிறார். எப்படி காண்பிக்கிறார்னா, பதுங்கி இருக்கீங்க, மறைந்து இருக்கிறீங்க, வெளியே யாருக்குமே தெரியாது நீங்க எதுல மாட்டிக்கொண்டிருக்கீங்கன்னு. பதுங்கி மறைந்து ஒளிந்து கொண்டு இருக்கிற உங்களுடைய இருதயத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார். சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமா இருக்கிறது. நீங்க மறையவும் முடியாது, ஓடவும் முடியாது. இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, நீ எந்த அடிமைத்தனத்தில் வேணும்னா இருக்கலாம், மற்றவர்களுக்கு வேணா தெரியாமல் இருக்கலாம், எல்லாவற்றையும் அறிந்த கர்த்தர் ஒருவர் உண்டு. அவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே என்ன நீங்க ஆண்டவரே, ஆண்டவரே என்ன நீங்க மாற்றுங்க, ஆண்டவரே என்ன நீங்க சுகப்படுத்துங்க, எனக்கு ஒரு விடுதலை நீங்க கட்டளையிடுங்கன்னு சொல்லி ஆண்டவருடைய பாதத்தை பிடித்து கொண்டு நீங்கள் கெஞ்சும் போது இப்பொழுதே கர்த்தர் விடுதலை கொடுக்க வல்ல தேவன், விடுதலையின் நாயகன் விடுதலை கொடுக்க அவர் ரெடியா இருக்கிறார். அப்பா ஆண்டவரே, நாங்கள் எந்த அடிமைத்தனங்களில் இருக்கிறோமோ எங்களுக்கு நீங்க விடுதலை கொடுத்து நாளை காலை எழுந்து கொள்ளும் போது ஒரு விடுதலையின் உணர்வோடு, சுதந்திர உணர்வோடு ஆண்டவரே நாங்கள் எழுந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.